நல்லூர் C S I ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரியில் இருபத்தெட்டாவது விளையாட்டு விழா கோலாகலம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே நல்லூர் C S I ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரியில் இருபத்தெட்டாவது விளையாட்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு திருநெல்வேலி திருமண்டல உபதலைவர் அருட்திரு சுவாமிதாஸ் தலைமை தாங்கினார். நல்லூர் சேகர தலைவரும் மேற்கு சபை மன்ற தலைவருமான அருட்திரு பிரே எஸ் ஜேம்ஸ் முன்னிலை வகித்தார். கல்லூரி செயலர் மற்றும் தாளாளர் ஜேசு ஜெகன் சிறப்பு விருந்தினர்களை வரவேற்றார். ஆலங்குளம் செல்வராணி பட்டு ஜவுளி ரெடிமேட்ஸ் நிர்வாக இயக்குனர் பிரின்ஸ் தங்கம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைத்தார். நல்லூர் சேகரகுரு தங்கப்பிரபு துவக்க ஜபம் செய்தார். கல்லூரி முதல்வர் முனைவர் வில்சன் வாழ்த்துரை வழங்கினார். பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கங்களும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. இந்த விளையாட்டுப் போட்டிகளில் கல்லூரி மாணவர் சாம்பியனாக மூன்றாம் ஆண்டு கணினி அறிவியல் துறை மாணவர் கார்த்திக் ராஜா மற்றும் மாணவி சாம்பியனாக இரண்டாம் ஆண்டு முதுகலை வணிகவியல் துறை மாணவி காளியம்மாள் ஆகியோர் வெற்றி கோப்பைகளை வென்றனர். பல்கலைக்கழக அளவில் மகளிருக்கான கபடி போட்டியில் மூன்றாம் இடம் பெற்ற மாணவிகளுக்கும் பல்கலைக்கழக மகளிர் கபடி போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்ட காளியம்மாள், மாலதி, இலக்கியா ஆகியோருக்கு சிறப்பு பரிசு வழங்கப்பட்டது. இவ்விழாவில் பாளையங்கோட்டை தூய யோவான் கல்வியியல் கல்லூரி தாளாளர் K P K Selvaraj, cathedral மேல்நிலைப்பள்ளி தாளாளர் டேவிட் சாலமோன், இடையன்குடி கார்டுவெல் நூற்றாண்டு நினைவு மேல்நிலைப்பள்ளி தாளாளர் ஜேகர், தென்னிந்திய திருச்சபை செனட் குழு அங்கத்தினர் மகாராஜா சிங், கல்லூரி ஆட்சிமன்ற குழு உறுப்பினர்கள் சைரஸ், நல்லூர் ஓய்வு பெற்ற ஆசிரியர் அமிர்தராஜ் மற்றும் கரும்புலியூத் டீக்கன் கிருபாகரன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கல்லூரி உடற்கல்வி இயக்குனர் ஜூலியன்ஸ் ராஜா சிங் விளையாட்டுத்துறைக்கான ஆண்டறிக்கையை சமர்ப்பித்து விளையாட்டிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர்.